டோர்னமெண்டோட another one first round match Vetri CC versus MSB Breakers. So இன்னிடைவில் MSP பிரேக்கர்ஸுக்கு நிறைய ஃபெமிலியர் பிளேயர்ஸ் விளாட்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஸோ பிரகா, ISPL Bala, ISPL Vivek மோகன் அண்ட் சிஜிலிபா எல்லாருமே இன்றைக்கி MSB பிரேக்கர்ஸுக்காக விளாட்றாங்க. ஓனி பேஸ் பண்ணால் அங்கே சைக்கிளில் இருக்க போகிறது பிரணவ், நான் சைக்கிளாக பிரகா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் மாறி. ஸோ பார்க்கலாம், மேட்ச் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க எக்ஸ்ட்ரா கவரில். கண்டிப்பாக அது பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சு இங்கே பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம் எங்கள் பிரணவ். செகண்ட் ஒன் அகைன் அதே மாதிரிங்க, வித்து கொடுத்த பந்தெல்லாம் டைமிங்கே கொடுக்காம இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்காரு. பவுண்ட்ரி போயிருந்தா மழை ஈரமாக இருந்துச்சு, அவுட் ஃபீல்டு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. செக் பண்ணி கொடுப்பாங்க அங்கே அம்பேர். 3 நொடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். அவரோட நெக்ஸ்ட் ஒன் பிரகாவும் அதே இடத்துல தாங்க அடிச்சிருக்காரு எக்ஸ்ட்ரா கவரில். இந்த முறை பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா இதுவும் போகலங்க, நின்றுச்சு. அவுட்ஃபீல்டு ரொம்ப ஈரமாக இருக்குது, அதன் காரணமாக இங்கே ட்ராவல் ஆகலைன்னு சொல்லலாம். ஓட்டாங்க இங்கே பேக் டு பேக் 2 ட்ரிபிள். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் ஃபைன் லேக்கில் பவுண்ட்ரி போகுதா, ஃபீல்டை விரட்டி போகிறாங்க. இங்கேயும் போகலைங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 run. Next one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் ஸ்லிப் ஆகி அதுக்கப்புறம் எந்திரிச்சு பிடிச்சாருங்க கேட்சை. நல்லா டேக் ஆன் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே MSB breakers. Next நீ பேஸ் பண்ணால் இங்கே சிச்சிலிப்பா மீட் பண்ணா ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். லாங் ஆஃபில் பவுண்ட்ரி போயிருந்தா, ஈரமான அவுட்ஃபீல்டாக இருந்தாலும் போயிருச்சுங்க இங்கே சிஜிலிப்பா பேட்டில் இருந்து. சிஜிலிப்பா பதிவு பண்ணுற முதல் பவுண்ட்ரி. முதல் ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க MSB breakers. Second over போட எங்கள் ஆனந்த். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு, கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டை வெரைட்டி பாலுக்கு வரணும், அதுக்குள்ளே கம்ஃபர்டபுளாக சிங்கிள் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரா திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கண்டிப்பாக கிளியர் பண்ணி போயிடும், பவுண்ட்ரி போயிருக்கு. அந்த போட்டதுக்கப்புறம் சூப்பராக திரும்பி அடிச்சிருக்காரு இங்கே ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் விகேந்திர சம்பளம் ஆட பார்த்தாரு, குயிக்காக டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. நல்லா comeback from Anand. Next one defence point sir தெளிவாக தட்டி விட்டு ஓட்டாங்க, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு, அங்கே ஃபீல்டரே இல்லை, ஈரம் காரணமாக போகலையான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஒரு பவுண்ட்ரி பிரகா பேட்டில் இருந்து இந்த முறை பதிவு பண்ணியிருக்காரு.
Next one உடம்புல பட்டிருக்கு. லெக் பை நோ ரன் நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க பேட்டா லெக் பையாங்கிறத. பேட் பஸ்டன்னு நினைக்கிறேன். சிங்கிள். சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் படா எங்கள் ஆனந்த் ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. ஆனால் கீப்பரால் பிடிக்க முடியாது, மேலே வந்துருச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டரும் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். 1 ரெண்டாவது ரன்னும் கால் பண்ணி ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார். சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸு இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே 6. சூப்பர் 6. இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு சிக்ஸை இங்கே பதிவு பண்ணுறாரு பிரகா. நெக்ஸ்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்தாங்க. அங்கே நல்ல ஸ்டாப் ஃபீல்டர் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கிங் லைன் எக்ஸலண்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே super delivery dot ball. Next one full toss சரியாக மீட் ஆகலைன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. நல்லா டேக் அண்ட் சூப்பராக போட்டு விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே ஆனந்த். MSB BREKERS பொறைக்கு போட்டு செட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மனா எங்கள் ISPL Bala defence mind sir தட்டி விட்டு 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா. ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. நோ சொல்லிட்டாங்க. சிங்கிளோட சிங்கிள். 3 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. மேட்சான ஃபோர்த் ஓவர் போட இங்கே ராம்கி விரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பால் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படல, உடம்புல தான் போட்டு வந்திருக்கு. Dot ball back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராம்கி. பாலோட தேர்ட் ஒன் நல்லா டேக் அண்ட் இங்கே பாலாவோட விக்கெட்டை எடுக்கிறாங்க. 2 டாட்டுக்கு அப்புறம் தெளிவாக போட்டு எடுக்கிறான்னு சொல்லலாம். இங்கே ராம்கி ஃபீல்டர் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக போட்டிருக்காரு. வச்ச ஃபீல்டருக்கு சூப்பர் பவுலிங். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மனா பிராஸ் அண்ட் ஸ்ட்ரைக் கவர்ஸில் தெரிவித்து போயிருக்கு. அங்கே தெளிவான ஒரு ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. போட்டாங்க. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் பெரிய டிஸ்டன்ஸு அதையும் கிளியர் பண்ணிருச்சுங்க. இங்கே அந்த கருவையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. நேருக்கு நேர் 6 டிஸ்டன்ஸே கண்டிப்பாக 65 to 70 இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒரு 10 மீட்டர் கொடுத்துருக்கு இங்கே.
4 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க. அஞ்சாவோட ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க இங்கே. செகண்ட் ஒன் ஒரு slower variation, chance for fielder அவருக்கு பின்னாடி தான் போயிருக்கு. சரியாக ஜட்ஜ் பண்ணி பிடிக்கல. 1, ரெண்டாவது ரன்னும் கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. கம்ஃபர்டபுள் 2. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் பால்ல டாட் பால தான் இங்கே கன்வெர்ட் ஆகும். சூப்பராக போட்டிருக்காரு இங்கே. நல்ல comeback from bowler. Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போஸ்டாருங்க. லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு மாறி. நல்லா டேக்கன். ஃபைரஸோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே விவேக் மோகன். நிறைய கேரளா பிளேயர்ஸு இன்னைக்கு எவ்வளோ விளாட்றாங்கன்னு சொல்லலாம் MSB பிரேக்கர்ஸ்க்காக. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. லெக் பை அங்கே அடித்து பார்க்குறாங்கன்னு பார்த்தா கையிலே வச்சிட்டாருங்க. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. பிடிச்சி அடிக்கலைங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ தான் 2 ரன்னு. அதை பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். 5 ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க. சூப்பர் பவுலிங் இந்த சைடு வேறு லெவலாக போடுறாங்க. வெற்றி சிசி வித்தே கொடுக்காம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ஆனந்த் ஃபர்ஸ்ட் ஒன் விலகி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரே ஃபீல்டர் தான் இருந்தார். கேட்சை பிடிக்க முடியல, ஆனால் டைவ் அடித்து ஸ்டாப் பண்ணி போட்டார். 2, மூணாவது ரனுக்கான ட்ரையா ஓடிக்கிட்டு இருக்காங்க இங்கே. மூணாவது ரன்னு. செகண்ட் ஒன் பேட்டில் பட்டிருக்கு. பிகின் ஸ்டம்பில் விரட்டி போய் தான் ஸ்டாப் பண்ணணும். அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. நல்ல ஃபீலிங். 2 ரன், ஒரு 2 ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே 6 சூப்பர் 6 நேருக்கு நேர் விவேக் மோகன் பேட்டில் இருந்து அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேர்.
Next one inside out, chance for அங்கே கேப்பில் தான் போகுது. ஃபீல்டை விரட்டி போனால் தான் ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். விரட்டி போனாலும் பிடிக்க முடியலங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. இங்கே கடைசி ஓவரில் ஃபுல்லாகவே இங்கே டேக் ஓவர் எடுக்கிறான்னு சொல்லலாம் விவேக் மோகன். நெக்ஸ்ட் ஒன் செகண்ட் ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டை விரட்டி போகிறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அகைன் இங்கே ஸ்ட்ரைக்கு கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் விவேக் மோகனை. உள்ளே வந்துட்டாருங்க. 2 ரன். லாஸ்ட் ஒன் பால்.
செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா ரெண்டு ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா டேக்கானாங்க மோகன். விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 71 அடிச்சிருக்காங்க MSB breakers. 72 target for Vetri CC. So நல்ல டார்கெட் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே நிறைய கேரளா பவுலர்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய வேரியேஷன் போடக்கூடிய பவுலர்ஸ் அப்படிங்கும்போது பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஓனி மேட்ச் சொன்னால் எங்கள் சைக்கிள் இருக்குது உடுமலை அபி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிஜிலிப்பா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபுல் ஷாட் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். பாலோட செகண்ட் ஒன் தரையிட தரையாக தான் போயிருக்கு. அதிகபட்சம் இது சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார். அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாதுன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு, பேக்கப் பண்ணிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. அங்கே கேட்சை பிடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா லைனுக்கு வெளியில் ஆடியன்ஸால் தான் அங்கே பிடிக்க முடிஞ்சுச்சு. சூப்பரான ஒரு 6 இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுச்சிக்கான ட்ரை சூப்பராக அடிச்சாருங்க. சுச்சிக்கு திரும்பி கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடுமா? போயிட்டு நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, பவுண்ட்ரி கொடுத்துட்டாரு ஃபீல்டரே. லாஸ்ட் ஒன் மோர் பவர் பிளேயில் வெட்டு தட்டை பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம் இங்கே. Dot ball. So பார் முதல் பவர் பிளேக்கு என்ன ரன்னு தேவையோ அதை இங்கே கொண்டு வந்திருக்காங்க வெற்றி சிசி. 16 ரன் அடிச்சிருக்காங்க முதல் ஓவருக்கு. நல்ல ஸ்டார்ட் ஃப்ரம் வெற்றி சிசி. செகண்ட் ஓவர் பட எங்கள் பிரகா ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஆக்சுவலாக இதில் என்ன பிரச்சனைனா காங்கிரீட் மேட்டு பந்து போடுற இடத்தான் கால் லாண்டாகிற இடத்துல ஈரமாக இருக்கிறதுனால வலிக்கிட்டே இருக்குது. அதுவும் கஷ்டமாக படுறாங்க எங்கள் பவுலர்ஸ் ரெண்டு டீம்லேயுமே. சூப்பராக அடிச்சாருங்க. ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. இங்கே பவுண்ட்ரி ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே செகண்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. ஓடி கோட்டை வரசை எக்ஸலண்ட் ஓடி ஆக்கிங் லென்த்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே பாலோட தேர்ட் ஒன் குயிக்கராக போட்டார். லெக் பையில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். Leg bye no run dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாரு. செம்ம டிஸ்டன்ஸ் போயிருக்குன்னு சொல்லலாம். சூப்பர்வான ஒரு 6. டைமிங் கிடைச்ச பால தெளிவாக ஆடி இருக்காரு இங்கே ஆனந்த். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, கீழே பட்டு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அம்பேர் தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. Not out. Next one தட்டிட்டு சிங்கிளுக்கு பார்த்தாங்க, ஆனால் கீப்பர் கைவசமாக மாறிடுச்சு. அகெயின் ஒரு டாட்டு. டாட்டோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 45. ஸ்கோரை அவங்களுக்கு தேவையான ஃப்ளோவில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் 13 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையான ரிக்யூர் ரன் ரேட்டோ 11. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஓவர் இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர். விவேக் மோகன் கேம் சேஞ்சிங் ஓவர் ஆயிருக்கா, இல்லை மேட்சை இதே ஃப்ளோவில் பேட்டிங் எடுத்துகிட்டு போயிடுறாங்களா வெற்றி சிசி அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே தேர்ட் ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா டபுளுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா 3 ஃபீல்டர் ஒன்று கூடி போயிருக்காங்க. சிஜிலிப்பா பாலை பிடிக்க சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. இங்கே டாட் பால். ஆக்சுவலாக இதில் என்ன பிரச்சனைனா ஃபேஸ் போடணும் அப்படின்னு வந்தால் கால் ஸ்லிப் ஆயிடுது. அதன் காரணமாக ஸ்லோயர் போட்டாலும் தெளிவான இடத்துல போடணும். கொஞ்சம் முன்னாடி ஷார்ட் பிச்சாக கிடச்சா அடிச்சிடுறாங்க ஓபி பால்லாம். ஸோ பார்க்கலாம் ரிமைனிங் 4 பால் என்ன பண்ணுறாங்கன்னு. Third one white. Next one தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க ரெடியாக. நல்லா ஸ்டாப். ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா பார்த்தா கம்ஃபர்டபுளாகவே விட்டாங்க. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. முன்னாடி தான் குத்திருக்காங்க. ஃபீல்டர் பாலா இருக்காரு. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஏக்கிங் லென்த் எங்கள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போய் விழுந்துரும். இந்த ஓவர்லையும் ஒரு 6 பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இங்கே வெற்றி சிசி
சூப்பரா அடிச்சா.
3 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 33. ஃப்ராஸ் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக இங்கே டாட் பால். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, செம்ம பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இந்த பால் டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. What and taken. இங்கே பிரகா எக்ஸலண்டாக பிடிச்சிருக்கான்னு சொல்லலாம். சூப்பர் கேட்ச், கரெக்டான நேரத்தில் டைவ் அடிச்சு பிடிச்சிருக்காரு. இங்கே
பேட்ல நிக்குது. What and taken இங்க பிரகா.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே கோபி 15க்கு 33. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல. கேட்சுக்கு வந்துடுறாங்களா? அங்கே பாலா ஒன் சேவ் புடிச்சாருங்க. நல்ல டேக்கன். அடுத்தடுத்த பால் விக்கெட்டை மாத்துறாரு இங்கே ஃபைரஸ். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே விஷ்ணு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். விவேக் மோகன் இருக்காரு. சிங்கிள்.
ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? போயிட்டாருங்க பேக்கப்புக்கு. இந்த பக்கமாக மணி இருந்தார் பேக்கப் ஃபீல்டர். சிங்கிளோடய ஸ்டாப் ஆகிட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். இது வரைக்கும் இந்த மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போன ஆனந்த் காலில் தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். Leg bye, what an over. இங்கே ஃபைரஸ் ஒற்றே ரனுக்கு போட்டு மேட்ச் மொமெண்ட்டை இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். போன ஓவர் வரைக்கும் வெற்றி சிசி பக்கமாக போன மேட்சை இந்த ஓவரில் வல்லுக்க டைமாக புட்டுச்சு இழுத்துருக்கான்னு சொல்லலாம். ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 32 அடிக்கணும். ஸோ இப்போவுமே ஆனந்த் அவர் சைக்கிள் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக மேட்ச் ஆனாங்க. ஸோ செட்டில்டு இருக்கார், தெளிவாக மிடில் ஆஃப் the battle நிறைய சிக்ஸ் அடிச்சாரு. போன ஓவரு ஒரே ரனுக்கு நல்லா போட்டுருந்தாரு. நான் அவருக்கு தான் 2 ஓவர் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அங்கே விவேக் மோகன் கொடுத்துருக்காரு. ஸோ குவாலிட்டி பவுலர், நல்ல பவுலர் தான். ஆனால் லேண்ட் ஆகிற இடத்துல ஈரனால கம்ஃபர்டபுளாக போன ஓவர் அவர் போடல. இந்த ஓவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் இருக்காரு, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். ரிமைனிங் இருக்கா 11க்கு 31. Second one white. Second one, second one தரையோட தரையை தான் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே சித்திலிப்பா மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாருங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. இங்கே பவுண்ட்ரி. ரிமைனிங் இருக்கா 10க்கு 26. அப் டு யாக்கிங் லென்த் நோ சொல்லிட்டாரு. அங்கே சிங்கிளோடையே ஸ்டாப் ஆவாங்களா? சாரி, ரெண்டு ஓட மாட்டாங்களான்னு பார்த்தேன். சிங்கிள் ஓட்டாங்க இங்கே. Single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே பங்காரஜித்தே வேட்டி போயிருக்காரு. நல்லா ஸ்டாப், சிங்கிள். மேட்ச் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்குன்னு சொல்லலாம். ரிமைனிங் டோரில் 2 பால் இருக்குது. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக ப்ரெஷராக இருப்பார். அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல தான் ஒரு ஃபீல்டிங் மிஸ்டேக்கில் போணுச்சு. 2 ரன் ஓட்டாங்க இந்த பால். ரிமைனிங் இருக்க 7 பாலுக்கு 22 அடிக்கணும். ஸோ இந்த பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சிங்கிள் மாற்றி அடுத்த ஓவருக்கு ஸ்ட்ரைக் எடுத்துகிட்டு போகிறாரா இல்லை பெரிய ஷாட்டு போகிறாரான்னு பார்க்கலாம். இங்கே விவேக் மோகன் டு ஆனந்த். தரையோட தெரியா போயிருக்கு. சிங்கிளோட கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பொறுமையாக தான் வந்திருக்காங்க. சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவரில் 11 ரன் போயிருக்கு. ரிமைனிங் இருக்க 6 பாலுக்கு 21 அடிக்கணும். ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஆனந்த் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடி இருக்காரு. ஒத்து குவாலிட்டியான ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்கான்னு சொல்லலாம் இது வரைக்கும். 6 பாலுக்கு 21. மணி லாஸ்ட் ஓவர் போட first one full toss ball, chance for தாண்டி போயிருதா? போயிடுச்சுங்க. இங்கே 6, சூப்பரான ஒரு 6 இங்கே.
செகண்ட் ஒன் 5க்கு 15ன்னு நினைக்கிறேன். இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விவேக் மோகன். பூசாருங்க இங்கே லைனில் வச்சு கேட்ச. இப்போ தான் கண்டிப்பாக பெருமூச்சு விடுவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பையன் காட்டிட்டாருங்க. ஒற்றே ஆள் இங்கே ஆனந்த் ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. எல்லாருக்கும் பையன் காட்டிட்டாருன்னு சொல்லலாம். இப்படி இருக்க 4க்கு 15 நியூ பேட்ஸ்மேனாக இங்கே பாலாஜி. சான்ஸ் ஃபார், இதுவும் சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? அங்கே பாலா பிடிச்சிட்டாரா? மிஸ் பண்ணிட்டாரா? ஆனால் பவுண்ட்ரி போகலங்க. சிங்கிள். ரிம்னி இருக்க 3க்கு 14 மேட்ச் பால் அப்படின்னு சொல்லாங்க. டாட் பாலை பதிவு பண்ணிட்டாரு இங்க. ஸோ முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பால். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ கடைசி 2 பந்தையும் தப்பு பண்ணாமல் போட்டாங்கனாலே மேட்சை வின் பண்ணிடலாம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாலோட ஃபிஃப்த் ஒன் மிட் விக்கெட்டில் போயிருக்கு. பவுண்ட்ரி போகுதா? அங்கே ஃபீல்டர் இருக்காங்க, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ரெண்டும் ஓடல. Last one more ball. Again ரெண்டு ஓடல, டாட் பால். ஸோ இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க MSB ராக்கர்ஸ். ஸோ ஒரு மாதிரி வேறு லெவலில் ஆடினாங்க, குறையே சொல்ல முடியாது. வெற்றி சிசி நல்ல டீமுக்கு எகெயின்ஸும் யார் நாங்கள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒர்த்தான இன்னிங்ஸ்.